நான் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்.
நீங்கள் அதை முடிச்சுட்டு தான் வாங்க. சரி சரி.
நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கின்ற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினராக ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் நான் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருந்தேன்.
அவர் அந்த ஆர்டர் போட்டு சரி. இருக்குங்களா? ரெண்டா ரொம்ப நேரம் ஆகுது.
இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடியார் அவர்களுடன் பணியாற்றி வருகின்றேன். நான் வன்னியர் சங்க காலத்திலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தவன். இப்போ புதிதாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்தவர்கள் அருள் போன்றவர்கள். அருளெல்லாம் ஆதாயத்திற்காக வந்த ஒரு நபர். ஆதாயம் தேடுவதற்காக சின்னையா அவர்களிடம் அப்படியே பணியாற்றி வந்து சட்டமன்ற உறுப்பினராகி மம்மதியில் இருக்கின்றார். அதனால தான் அவருடைய கூட இருக்கிற நபர்களை வைத்து நான் ஐயாவும் தற்போது இருக்கின்ற சூழ்நிலையில் ஐயாவும் சின்னையாவும் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும். இதற்கு எடப்பாடி எடப்பாடியினுடைய முன்னாள் சட்டமன்ற பேரவையினுடைய உறுப்பினர் என்ற முறையில் நான் அருள் அவர்களையும் ஜி கே மணி அவர்களையும் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து இந்த குடும்பத்தை பிரித்து விட்டீர்கள், அதனால் ஒன்று சேர்த்து வையுங்கள் என்று கொடுத்த ஒரு பேட்டியின் காரணமாக ஜி கே மணி மற்றும் அருளினுடைய தூண்டுதல் பேரில் என் மேல வந்து உடனே கண்ணீர் அஞ்சலி சமூக வலைதளங்களில் பரவியதுனால நான் தற்பொழுது நான் காக்காப்பாளையம் காவல் நிலையத்தில் அருள் மீது வந்து நான் வழக்கு கொடுத்துள்ளேன். அந்த வழக்குக்கு இப்பொழுது முறையாக வழக்கு பதிவு செய்தால் அவர் மீது அந்த அவர் செய்த குற்றத்திற்கு குற்ற எண்களில் இவர் மீது வழக்கு பதிய வேண்டும். ஆனால் காவல் நிலையத்தில் இவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி தற்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற காரணத்தால் இன்னும் அவர் மேல வழக்கு பதிவாகல. நான் இன்ஸ்பெக்டர் அவர்களை தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது நான் விசாரித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னார்கள். ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரை இழிவுபடுத்தும் வகையில் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் போட்ட ஒரு நபரை இன்னும் வந்து வழக்கே பதிவு பண்ண மாட்டேங்கிறாங்க. காரணம், இவர்கள் வந்து இந்த கவர்மெண்ட்ல வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை ரெண்டா உடைச்சு ஒரு அணிய திமுகவை கொண்டுகிட்டு போறதுக்காக இவரும் ஜி கே மணியும் இருக்கிற காரணத்தினால்தான் அந்த வழக்கே பதிவு செய்யப்படவில்லை. அது மட்டும் அல்லாமல் இப்பொழுது இன்னைக்கு நான் கேட்டேன், இப்போ வந்து இது மாதிரி வந்து நீ வந்து அருள் என்கிட்ட பேசுற, நீ பதிவு பண்றதா இருந்தாலும் பண்ணுவ, பண்ணிக்கிட்டு போ அப்படின்னு சொன்ன போதே என்னங்கிறாருன்னா, இல்லைண்ணா சின்னவர் மருத்துவர் சின்னையா உன்கிட்ட பணம் கொண்டு வந்து கொடுத்தாராமே அப்படின்னாரு. எதுக்கு எனக்கு பணம் கொடுப்பாங்கன்னு? இல்ல இல்ல நான் அது மாதிரி வாங்க மாட்டேன்ல, நீ இப்ப நீ திமுக கிட்ட பணம் வாங்கிட்டா சொல்றாங்க தெரியல அப்படின்னு சொல்லும் போதே என்னங்கிறாரு, சேலம் கார்த்தி கொண்டு வந்து கவர் கொடுத்துட்டு வந்தாலாம் அப்படிங்கிறாரு. கிட்ட ஒன்னே ஒண்ணு சொன்னேன், அருள இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, இன்னியும் ஜி கே மணியும் வாங்க உட்கார்ந்து பேசுவோம், அந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைப்போம் அப்படின்னு. இல்ல இல்ல நீ போய் சின்னவர்கிட்ட ப பனையூர்ல போய் பேசிட்டு வான்னாரு. ஜி கே மணி கூட்டிட்டு வானே. ஜி கே மணி வந்து அருள் அவர்களும் ஜி கே மணி அவர்களும் உடனடியாக ஐயாவையும் சின்னையாவையும் சேர்த்து வைக்கணும். நம்மளுடைய ஒரே நோக்கம் அதுதான். அதெல்லாம் விட்டுட்டு அதை பண்றோம் இதை பண்றோம், சின்னையாவை திட்டுறது, என்ன திட்டுறது, இது மாதிரி கண்ணீர் அஞ்சலி போடுறதெல்லாம் அவங்களுக்கு தான் கெடுதல் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.